வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். பண்டிகை காலங்கள் அப்படின்னா சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். ஆனால் இப்போது ஒரு புதிய வித்தியாசமான சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு இருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலில் புறப்படும் இடத்துல இருந்து சேரும் இடத்திற்கு யாரும் பயணிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு வித்தியாசமான சிறப்பு ரயில். ஒரு ரயில் இல்லை, இரண்டு ரயில்களை இணைத்து ஒரே ரயிலாக அறிவித்திருக்கிறார்கள். ஆமாம், ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் வர்ற இருபத்தி மூணு மற்றும் முப்பது ஆகிய இரண்டு செவ்வாய்க்கிழமைகளில் ஈரோட்டில் இருந்து இந்த ரயில் புறப்படுகிறது, நாகர்கோவில் வரைக்கும் செல்கிறது. ஆனால் ஈரோட்டில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் யாராவது பயணிப்பாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இந்த ரயிலானது இருபத்தி மூணு மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் மாலை நான்கு மணிக்கு ஈரோட்டில் இருந்து புறப்பட்டு அங்கிருந்து சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக சென்னை எழும்பூருக்கு அன்று இரவு பதினொன்று இருபத்தி அஞ்சு மணிக்கு போய் சேருது. ஆக சென்னை போகிற பயணிகள் தான் அதிக அளவில் இந்த ட்ரெயினை பயன்படுத்த முடியும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் வர்றதுக்கு முன்னாடி சென்னையிலிருந்து அப்படியே தொடர்ச்சியாக அதே நம்பரோடு நைட்டு பதினொன்று நாற்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பி மறுநாள் நண்பகல் ஒன்று பதினஞ்சு மணிக்கு, மத்தியானம் ஒன்று பதினஞ்சு மணிக்கு நாகர்கோவில் போகுது. இது வழக்கமான ரோட்டில் தான் விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை வழியாக செல்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஒன்று புதன்கிழமைகளில் டிசம்பர் மாதம் நைட்டு பதினோரு மணிக்கு நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பத்து ஐம்பது மணிக்கு சென்னை எழும்பூருக்கு வருகிறது. ஒரு இருபது நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் பதினொன்று பத்துக்கு கிளம்பி அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு ஈரோட்டுக்கு செல்ல இருக்கிறது. ஆக இந்த ரயில் ஈரோட்டிலிருந்து சென்னை வரைக்கும் ஒரு ரயிலாகவும் சென்னையில இருந்து நாகர்கோவில் வரைக்கும் ஒரு ரயிலாகவும் இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் புறப்படும் இடத்திலிருந்து சேரும் இடத்திற்கு யாரும் பயணிக்க முடியாது அப்படிங்கிறது தான். இது ஸ்லீப்பர் கிளாஸ் இல்லை. மூன்று ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது, ஒன்பது நார்மல் சேர் கார் பெட்டிகள் இருக்கிறது, ரெண்டு ஏசி சேர் கார் வகையிலான பெட்டிகள் இருக்கிறது. அமரும் வசதியோடு கூடிய இரவு நேர ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.